நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் காற்று வேற லெவல்ல வீசின்னு இருக்குங்க. அப்படியே சும்மா சிட்டிக்குள்ள அடைஞ்சுன்னு இருக்கிறதுக்கு அதுக்கும் இந்த இடத்துல காற்று நல்லா வீசுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. சரி என்ன பண்றதுங்க, இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே மாறும். சரி அது போல தான் இப்போ என்ன பார்க்க போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, ஃபர்ஸ்ட்டு அவங்க வந்து ஒரு குடும்பமாக ஒரே தவளை இருந்தாங்க, ஒரு பணக்கார வாழ்க்கையில் இருந்தார். அப்போ வந்து அவங்களுக்கு கரெக்டாக ஏசி அது இதுன்னு சொகுசான ஒரு வாழ்க்கை இருந்துச்சு. இப்போ வந்து வெளியில் வந்து கஷ்டப்பட்டு அந்த சொகுசான வாழ்க்கையை இழந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எல்லாத்தையும் நம்ம தாண்டி தான் ஆகணும், எல்லாத்தையும் தாண்டி தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமுக்கு ஒரு ஒரு விஷயத்தான் புரிய வைக்கிறாங்க. நம்ம கௌதமும் புரிஞ்சுக்கிட்டாரு. கௌதம் இப்போ அடுத்து அவரோட முன்னேற்றத்துக்கு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறி ஆகணும், அதுக்கு ஒரு சில படிக்கட்டு நம்ம எடுத்து வச்சா போதும், அதுக்கு நம்மளுக்கு யாரான உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோக்கத்தோட போயின்னு இருக்காங்க. கரெக்டாக நம்ம இலக்கியாவும் அவங்க ஸ்கூல்ல இருக்கிற ஹெச்எம்ஐ கேட்குறாங்க. அவங்க வந்து யாரும் அந்த மாதிரி உதவுறதுக்கு இல்லைன்ற மாதிரி ஒரு பக்கம் செய்கையிலே சொல்லிட்டாங்க. அதை கேட்டதான் மனசு உடைஞ்சு போயிட்டு, சரி ஓகே நம்மளுக்காக யாரும் உதவ மாட்டாங்க, ஏதோ கொடுக்கறத கொடுப்பாங்க, அதை வச்சு நாம தான் நம்ம முன்னேறி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. நாம வேலை செஞ்சதுக்கான நம்மளுக்கு ஊதியம் தராங்க, அந்த ஊதியத்தை வச்சு எப்படி படிப்படியாக நம்ம முன்னேறணும், முன்னேறி காட்டணும் அப்படின்றத இனிமேல் நம்ம தொடங்கணுமே தவிர தேவையில்லாமல் வேற வேலை வேற இது எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. வர்றதோட மட்டும் இல்லாமல் இலக்கியா இப்போ எடுத்துக்கிற முடிவு கரெக்டாக தப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்கால, அவர் வந்து இந்த சொத்து அவ தான் இது பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்கோசரம் ஜானகி வந்து போலீஸை வர வச்சுறாங்க. போலீஸ் வந்து அவ தலைமுடியை பிடிச்சி ஒரு பக்கம் விசாரிக்கிறாங்க. உண்மையை சொல்லிடு, நீ ஏன் உண்மையை சொல்லிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை, ஈஸியாக இதோட முடிச்சுக்கலாம், அப்படி தேவையில்லாம நீ தான் பண்ணன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிய வந்துச்சு, அதுக்கப்புறம் உன் நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு சத்தியமா எங்களால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் பயங்கரமான ஒரு ட்விஸ்டாவே போயின்னு இருக்கு. என்னடா இது இப்படியெல்லாமா நடக்கும், இப்படியெல்லாமா பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிற மாதிரி விதத்துல நிறைய நடந்துன்னு இருக்குங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் யோசிச்சிருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலியை அரெஸ்ட் பண்ணி இழுத்துன்னு போறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட கார்த்தி வந்து சண்டை போட்டு இதுக்கும் அஞ்சலிக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இது இன்னொருத்தர் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அஞ்சலியை காப்பாத்தி விட்டுறாங்க. இதுக்கப்புறம் தான் இன்னும் மெயின் பிக்சரே இருக்குங்க. அப்படி என்னடா மெயின் பிக்சரோ அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற எதுவும் இல்லைங்க. கரெக்டா நம்ம கார்த்தி வந்து இப்ப இதுமா பார்க்க போறாரு. கௌதம் இருந்து இந்த வீட்டுக்குள்ள நீ வந்துடாத, தயவு செய்து, நீ பண்ண வேலைக்கு உன்னை பார்த்தாவே எனக்கு அருவருப்பா இருக்கு, நீயும் இங்க வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம திட்டி விட்டுறாங்க. இதனால மனசு உடைஞ்சு போனா நம்ம கார்த்தி வந்து ஐயோ என்னடா இது, இந்த உலகத்துல நம்ம யாரை அதிகமா நேசிக்கிறோமோ அவங்க எல்லாமே நம்மளை புரிஞ்சுக்காமே இருக்காம நாம இந்த மாதிரி பண்ணிருப்போம்னு சொல்லிட்டு இதே நம்ம அண்ணனுக்கு நம்மளுக்கு எதுவுமே பண்ணாத போது நாம எல்லாம் பண்ணமோன்னு சொல்லிட்டு சொன்னோம்லே, அப்ப இது மாதிரி தானே அண்ணனுக்கு வருத்தப்பட்டு இருப்பாரு, அப்பா அண்ணனும் இது மாதிரி தானே கஷ்டப்பட்டு கூனி குறுகி நின்று இருப்பாரு, அப்பா அண்ணனுக்கு வந்தா ரத்தம், நம்மளுக்கு வந்தா தக்காளி சட்னியா, எல்லாருக்கும் ஒரே வழி தானே, நாம தான் சொல்லி புரிய வைக்கணும். அண்ணன் எவ்வளோ முயற்சி பண்ணா நாம ஏத்துக்காம அப்போ ரொம்பவே அவரை புண்படுத்தின்னு இருந்தோம். இப்போதான் எல்லாமே புரிய வருது, உண்மைகள் தெரிய வருது, அறிய வருது அப்படின்னு சொல்லிட்டு பேசினிருக்காரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டின் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.